பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். மீண்டும் ஒருமுறை Vaara Valam உறவுகளை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறோம். நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலேயே Vaara Valam உறவுகள் ஏன் நீங்கள் தொடர்ச்சியாக காணொளிகளை பதிவு செய்வதில்லை என்கின்ற கேள்வியை தொடர்ச்சியாக கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் தேர்தல் காலத்திலே தான் அதிகமான காணொளிகளை நாம் பதிவேற்றம் செய்வதுண்டு. அதற்கு பிற்பட்ட காலங்களில் சாதாரணமான விடயங்களை வைத்து காணொளிகளை பதிவேற்றம் செய்வதில்லை. ஆனாலும் எது எமது அன்புக்குரிய உறவுகள் தேசியத்தை கடந்து சர்வதேசத்திலும் இருந்து பல கோரிக்கைகளை இவ்வாறு விடுத்து வருகின்ற காரணத்தினால் தொடர்ச்சியாக இனிமேல் நாம் காணொளிகளை பதிவேற்றம் செய்யலாம் என்று நினைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையிலே இப்போது நாம் மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை இந்த நாட்டிலே சந்தித்து அது தொடர்பாக பல்வேறு விதமான நிவாரணப் பணிகள் அல்லது பல்வேறு விதமான உதவிக்கரம் நீட்டுகின்ற செயற்பாடுகளை செய்து வருகின்றோம். நமது நாடு நான் நினைக்கின்றேன் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட ஆழிப்பேரலை என்கின்ற மிகப்பெரிய கடல் சீற்றத்துக்கு பிற்பாடு சந்தித்திருக்கின்ற மிகப்பெரியதொரு அனர்த்தமாக இந்த அண்மை ஏற்பட்டிருக்கின்ற அந்த அனர்த்தத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த காலகட்டம் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை பெய்கின்ற காலகட்டம் நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே. அவ்வாறான காலங்களில் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அதிக அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகி சில தினங்களுக்கு பிற்பாடு வெள்ளம் ஏற்பட இயற்கையாக இருந்து வந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இம்முறை முதன்முறையாக இந்த நவம்பர் டிசம்பர் கால பகுதியிலே நாடளாவிய ரீதியில் இவ்வாறு பாரிய அளவிலான ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு உண்மையிலேயே மக்கள் மிகவும் சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். உண்மையிலே இன்று உயிரிழப்புகளின் வீதம் கிட்டத்தட்ட ஐநூறை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பதினாறு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு உயிர்கள் பல்வேறு ரீதியாக மண் சரிவுகளுக்குள் சிக்கியும் வெள்ளத்தில் அடிபட்டும் காணாமல் போயும் உயிர்கள் இழக்கப்பட்ட நிலையில் அவர்களுடைய உறவுகள் தவித்துக் கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் உண்மையிலேயே இலங்கை மக்கள் நிவாரணம் வழங்குவதிலோ அல்லது மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலோ மிகப்பெரிய ஒரு கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். காலத்துக்கு காலம் இந்த நாட்டிலே இன ரீதியாக மத ரீதியான முரண்பாடுகள் வரும். ஆனால் ஒரு அனர்த்தம் என்று சொல்லுகின்ற போது இந்த நாட்டு மக்கள் எல்லாவற்றையுமே மறந்து இலங்கையர்கள் என்கின்ற அந்த சிந்தனை போக்கிலே தான் தமது பணிகளை தொடர்ந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணமாகத்தான் மீண்டும் ஒரு முறை இந்த பேர் அனர்த்தம் நம்மை எதிர்கொண்டிருக்கிறது. உண்மையிலே இன்றைய காலப்பொழுதில் பார்க்கின்ற போது இனத்தை, மதத்தை, மொழியை கடந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும் என்கின்ற துடிப்பிலே ஒவ்வொரு இலங்கையைச் சேர்ந்த மகனும் சிந்தித்துக் கொண்டிருப்பதை அல்லது முயற்சி செய்து கொண்டிருப்பதை அல்லது அயராது தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தே ஊர் கடந்து, மாகாணம் கடந்து, மாவட்டம் கடந்து பாதிக்கப்பட்ட மக்களை தேடிச் சென்று உதவுகின்ற நிவாரணப் பணிகளை பார்க்கின்ற போது அவ்வாறு ஒரு இந்த நாட்டு மக்கள் உண்மையிலேயே நாட்டை நேசிக்கின்ற மக்களாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை பார்க்கின்ற அதை அடியொற்றி ஒரு தகவலாக அல்லது ஒரு செய்தியாக அல்லது ஒரு நல்லதொரு பதிவாகத்தான் இதை நான் பதிவு செய்யலாம் என்று எண்ணுகின்றேன். உண்மையிலேயே கடந்த மா கடந்த மாதத்தின் இறுதி பகுதி அல்லது இந்த வார இந்த மாதத்தின் ஆரம்ப பகுதிகளில் இலங்கை மக்கள் பல மாவட்டங்களிலே கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலே அனர்த்தங்களுக்குள் சிக்கி பல்வேறு விதமான அவலங்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் யார் யாராவது யாருக்காவது உதவி செய்துவிட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதையாவது செய்துவிட வேண்டும் என்ற துணிப்பிலே என்ற தவிப்பிலே ஒவ்வொரு மகனும் சிந்தித்துக் கொண்டிருப்பதை நாம் காணுகிறோம். அந்த அடிப்படையிலே தான் நேற்று காலை என்னுடைய இல்லத்துக்கு ஒரு வயோதிப பெண், ஒரு யாசகம் வாங்குகின்ற ஒரு பெண்மணி வந்திருந்தார். அவர் அதிகமாக நான் நினைக்கின்றேன் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை எங்களுடைய வீட்டுக்கு வந்து ஏதாவது பெற்று செல்வார். அவர் காத்தான்குடிக்கு பக்கத்திலே இருக்கின்ற ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி. அந்த பெண் நேற்று வந்து என்னுடைய மனைவியோடு அவர் மிகவும் சரளமாக உரையாடி சில உதவிகளை பெற்று கொண்டு செல்வார். இது வழமையாக நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்ற ஒரு சம்பவம். அந்த அடிப்படையில் நேற்றும் என்னுடைய இல்லத்துக்கு வந்த அந்த வயோதிப யாசகம் வாங்குகின்ற பெண் என்னுடைய மனைவியோடு பேசிக்கொண்டிருந்த போது என்னுடைய மனைவி கொடுத்ததை எடுத்துக்கொண்டு செல்ல முற்படுகின்ற போது அவர் என்னுடைய துணைவியாரிடம் சொன்னார், நான் ஐநூறு ரூபாய் நிவாரணம் கொடுத்தமனே என்றார். எனக்கு உண்மையிலே நான் என்னுடைய அலுவலகத்துக்குள் பணியாற்றி கொண்டிருந்த போது என்னை தூக்கி வாரி போட்டது. இந்த சாதாரணமாக ஒரு நாளைக்கு இருநூறு முந்நூறு தேடிக்கொண்டு தன்னுடைய வயிற்றை கழுவி கொண்டிருக்கின்ற இந்த மாது இந்த யாசக பெண் ஐநூறு ரூபாய் நிவாரணமாக கொடுத்திருக்கிறாரே என்ற அந்த அவருடைய வார்த்தைகளை கேட்டபோது நான் மெய் சிலிர்த்து போய்விட்டேன். இவ்வாறான மனிதர்கள், இவ்வாறான மனோநிலை உள்ளவர்கள் எல்லாம் இந்த மண்ணிலே வாழ்கிறார்களா என்பதை ஆஹ் எனக்குள்ளேயே ஒரு கேள்வியாக எழுப்பிக் கொண்டு அந்த என்னுடைய மனைவியும் அந்த யாசகம் வாங்குகின்ற பெண்ணும் ஆஹ் உரையாற்றுகின்ற நட அந்த உரையாடலை பார்ப்பதற்காக அருகிலே சென்ற போது அந்த பெண்மணி சொல்லுகிறார், ஆஹ் என்னுடைய மனைவி கேட்டார், ஏது உங்களுக்கு ஐநூறு ரூபாய் என்றதுக்கு, நான் கடந்த இரண்டு மூன்று தினங்களாக சேர்த்த பிச்சை வாங்கிய காசை சேர்த்து வைத்திருந்தேன். அந்த காசை நான் எங்களுடைய பள்ளி வாயிலிலே கேட்டார்கள். அப்போது நான் ஐநூறு ரூபாய் இருந்தது நிவாரணமாக கொடுத்து விட்டேன் என்று அந்த பெண்மணி சொன்னபோது உண்மையிலேயே நான் இந்த நாட்டிலே பிறந்ததை நினைக்கின்ற போது அல்லது இவ்வாறான மனிதர்களுடைய வாழ்வதை நினைக்கின்ற போது மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது, மன நிம்மதியாகவும் இருந்தது. பாருங்கள், சாதாரணமாக யாசகம் வாங்குகின்ற, தனக்கே உண்ணுவதற்கு வழி இல்லாதே பிறரிடம் தன்னுடைய குறைகளை, தன்னுடைய தேவைகளை சொல்லி தன்னுடைய வயிற்றை கழுவி கொண்டிருக்கின்ற அந்த மூதாட்டி, அந்த அந்த வயோதிப அந்த யாசக பெண் தான் தன்னுடைய வயிற்றுக்காக அலைந்து திரிந்து பல கிலோமீட்டர் தூரங்கள் நடந்து சேர்த்து வைத்திருந்த அந்த சிறிய தொகை பணத்தை மற்றவர்கள் அல்லல் உறுகின்றார்கள் என்பதை அறிகின்ற போது அவர்களுக்கு உதவுவதற்காக தூக்கி கொடுத்த அந்த பெண்ணுடைய மனதை நினைக்கின்ற போது இவ்வாறான மனிதர்களால் தான் இந்த நாடு, இந்த மண், இந்த பூமி செழித்து கொண்டிருக்கின்றது என்கின்ற அந்த உண்மைப்பாடு எனக்குள் விரியத் தொடங்கியது. ஆக இவ்வாறான நல்ல மனிதர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், இல்லை என்றில்லை. பெரிய பெரிய பணக்கார முதலைகள் கூட உதவுவதற்கு அல்லது மற்றவர்களுக்கு இறங்குவதற்கு கூச்சப்படுகின்ற அல்லது அச்சப்படுகின்ற அந்த வேளையில் இவ்வாறான யாசகம் வாங்குகின்ற சாதாரணமான நிலையிலே இருக்கின்ற தனக்கே இல்லாத போது மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற மனோநிலையை கொண்டிருக்கின்றவர்களிடையே நாம் வாழ்வது நினைக்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. அதை உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டிலே தான் இந்த பதிவை செய்தேன். உண்மையிலே இன்றைய காலகட்டம் அப்படித்தான் இருக்கிறது. தனக்கு இல்லாவிட்டாலும் பாதிக்கப்பட்டு அல்லலுற்றிருக்கின்ற அந்த மக்களுக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டிலே தான் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தாங்கள் பட்டினி இருந்தாலும் பரவாயில்லை, தங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்களுடைய துயரை துடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டிலே இருக்கின்ற இவ்வாறான நல்ல மனிதர்கள் இந்த மண்ணிலே வாழுகிறார்கள் என்ப என்பது மிகவும் மகிழ்ச்சியான விடயமாக இருக்கிறது. ஆகவேதான் இவரை போன்று மற்றவர்களும் பாதிக்கப்பட்ட இந்த உறவுகளுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும், உதவுகின்ற நல்ல மனம் வர வேண்டும் என்கின்ற அந்த நல்ல பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு டி எல் ஜோஃபர் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.